ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். துலா ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, கூட்டு தொழிலை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்தது அப்படின்னா வியாபார திறமை வந்து அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பற்றி முக்கியமான சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்லா பலமாக இருந்தார் அப்படின்னா தான் ஒரு நல்ல மனைவி வந்து அவங்களுக்கு அமைவாங்க. அப்புறம் மூத்த சகோதரியை குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். அப்புறம் ஒரு குடும்பத்தில் வந்து முதல் மகளை வந்து குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் இந்த மூணு விஷயம் வந்து நல்ல முறையில் வந்து ஒரு ஆணுக்கு வந்து அமையும். ஏன்னா மனைவி மூலிமா வந்து சுக்கிரன் வந்து நல்ல சுபகிரகங்களோட சேர்க்கை பெற்று பார்வை பெற்று நல்ல பலமாக ஸ்தான பலத்தோட நல்ல பலமாக இருந்தார் அப்படின்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான மனைவியாக வந்து அவருக்கு கிடைக்கும். அவர் அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் வந்து ஆடம்பர பொருளுக்கு அதிபதி, அழகு சாதன பொருளுக்கு வந்து அதிபதி அவர் தான் சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் வலுத்து இருந்தாலே வந்து நல்லா மேக்கப் பண்ணிக்குவாங்க. எப்பவுமே வந்து ஒரு மங்களகரமான முகத்தோடு வந்து இருப்பாங்க. இசையை ரசிக்கிறது, கலையை ரசிக்கிறது, இந்த மாதிரி ஒரு ரசிப்புத்தன்மை வந்து அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து சினிமா கலைஞர்களுக்கும் வந்து சுக்கிரன் தான் அதிபதி. மேக்கப் போட்டு பத்து பேர்த்துக்கு முன்னால் நடிக்கிறாங்க அப்படின்னாலே வந்துட்டு அந்த சுக்கிரன் வந்து பலம் பெற்றிருந்தால் தான் அந்த மாதிரி இடத்துக்கு வந்து போக முடியும். கையிருப்பு பணத்துக்கு வந்து அதிபதி வந்து சுக்கிரன் தான். செலவுக்கு வந்து ஒருத்தங்களுக்கு பணம் கிடச்சிட்டே இருக்குது அப்படின்னா அந்த சுக்கிரன் வந்து பலமாக இருந்தால் தான் வந்து அந்த கை செலவுக்கு உண்டான பணம் வந்து கிடச்சிட்டே இருக்கும். சொத்து கிடைக்கிறது, சுகம் கிடைக்கிறது, இதெல்லாமே வந்து சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் வந்து கிடைக்கும். துணிக்கடை வச்சு பெரிய ஆள் ஆகிறது, அழகு நிலையம் வச்சு பெரிய ஆள் ஆகிறது, பேன்சி கடை வச்சு பெரிய ஆள் ஆகிறது, அதுக்கப்புறம் வந்து வாகன தொழில் செஞ்சு பெரிய ஆள் ஆகிறாங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து பலம் பெற்றிருப்பார். அதாவது கேந்திர திரிகோணத்திலிருந்து ஆட்சி பலமும் உச்ச பலமும் அடைஞ்சிருக்கும் போது தான் அவங்களுக்கு அந்த ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தும். சுக்கிரனுக்கு உண்டான வியாதிகள்னு பார்க்கும்போது சக்கரை வியாதியை வந்து கொடுத்துருவார். சுக்கிரன் எங்காவது பலகீனமாக இருந்தார் அப்படின்னா சக்கரை வியாதியை வந்து ஏற்படுத்திடுவார். அதுக்கப்புறம் வந்து கிட்னி பாதிப்பு. சுக்கிரனுக்கு உண்டான ஒரு அதிர்ஷ்ட கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலர் வந்து அதிர்ஷ்டகரமான கலராக இருக்கும். எண் வந்து ஆறாம் எண் வந்து நல்லா அதிர்ஷ்டகரமான எண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது வந்து சுக்கிரனுக்கு உண்டான ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீ ரங்கநாதரை வந்து வழிபாடு செய்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். துளாராசிக்காரங்க எப்பவுமே வந்து ஸ்ரீரங்கம் போகிறது, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது, இதெல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். சுக்கிரனுடைய அந்த முழு கடாட்சம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். துளாராசிக்காரங்களுக்கு இப்போ அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து ராசியிலேயே பலம் பெறுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். எதையுமே வந்து முழுசாக அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து ஏற்படும். ஒரு தலைமை பண்பு ஏற்படும். ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கும். அக்டோபர் பதிமூணாம் தேதி வந்து சுக்கிர பகவான் வந்து துலா ராசி விட்டு விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். விருச்சிக ராசிக்குங்கிறது வந்து விருச்சிக ராசி வந்து ரெண்டாவது இடமா வந்து வரும். அதாவது ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு போகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அங்கே ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து குருவுடைய பார்வையும் வந்து விழுகும். அப்படிங்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள், பொருளாதார யோகம் ஏற்படுறது, பொருளாதாரம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். குடும்பத்து மேலே வந்து ஒரு தனி அக்கறை ஏற்படும். குடும்ப நபர்களுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படும். உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து பேச்சுக்கு வந்து உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது. குடும்பத்துக்குள்ளே வந்து புதிய நபர்கள் வந்து இணையிறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா நடக்கும். குடும்பத்துக்குள்ளே புதிய நபர்கள் இணையிறது அப்படின்னா குழந்தை பிறப்பு ஏற்படும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து திருமணமாகி மனைவி வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து வருவாங்க. இந்த மாதிரி வந்து குடும்பம் வந்து பெருகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அப்புறம் துளாராசிக்காரங்களுக்கு குடும்பாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து பாகிஸ்தானத்துக்கு போகிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கணவராக இருந்தீங்கன்னா மனைவி மூலிமா அதிர்ஷ்டம் கிடைக்கும். மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர் மூலிமா வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். ஆல்ரெடி துளாராசிக்காரங்க வந்து திருமணம் ஏற்பட்டு ஏதாவது கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அது எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறும். ஏன்னா எந்த ஒரு கிரகம் வந்து பாகிஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு போகுதுன்னா அந்த கிரக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆதிபத்தியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டை வந்து பார்ப்பார். அதுக்கப்புறம் வந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் வீட்டை வந்து பார்ப்பார். குரு பகவான் வந்து குரு பகவான் எந்தெந்த வீட்டை பார்க்குறாரோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று நான்காம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை வந்து கொடுக்கும். யோகாதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும்.
ஐந்தாம் இடம் தான் வந்து பூர்வீக சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து பலம் பெறும்போது பூர்வீக சொத்துக்கள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இப்படி பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகுவும் பனிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து கெட்ட விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல போய் பாவகிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால அந்த விஷயம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயத்தை வந்து ராகு வந்து அழிச்சிருவார். ஆறாம் இடத்துல என்ன இருக்குது? வம்பு, வழக்கு, கடன், நோயை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல போய் பாவகிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல இருக்கும்போது அந்த வீட்டை வந்து கெடுப்பார். அப்படிங்கும்போது கடன் இல்லாமல் போகும், நோய் இல்லாமல் போகும், எதிரி இல்லாமல் உங்களுக்கு போகிறக்குண்டான ஒரு அமைப்பு. உங்களுக்கு எதிர்ப்புகள் இல்லைனாலே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. துளாராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதிகள் வந்து ரெண்டு பேர். ஒன்று சனி பகவான், இன்னொன்று புத பகவான். புத பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா பனிரெண்டாம் இடத்துலையே வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார். அப்படிங்கும்போது பனிரெண்டாம் இடம் வந்து பலம் பெறும்போது வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் போகணும்னு நினச்சிருந்தவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானத்தை வந்து ஏற்படுத்துறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். புதன் வந்து எத்தனை நாளைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வந்து அவர் பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து இருப்பார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வந்துடுவார். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பாக்கியாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். தந்தை மூலியமாவோ இல்லை குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மூலியமாவோ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். இஷ்ட தெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள், மாமன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, மொபைல் கடை வச்சுருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, கமிஷன் அடிப்படையில் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து இந்த துளாராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். துளாராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அவங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே இருப்பார். அதுக்கப்புறம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு போகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள். குருவுடைய பார்வைக்கு வந்து வருவார். அதுவும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் சுகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் யோகாதிபதி அவரும் வந்து பலம் பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவரும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். முக்கிய யோகாதிபதிகள் எல்லாமே வந்து பலம் பெறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அக்டோபர் மாதத்தில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள், இதில் வந்து லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் வச்சு முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதனால வெறும் ராசி மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் வந்து போட மாட்டாங்க. ஆனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆயிடுவாங்க. பொருளாதாரம் வந்து மிக மிஞ்சிய ஒரு பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும். அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள் தான் வந்து அதை முடிவு பண்ணும். இன்னும் சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து குரு பலன் வந்து வந்துடும். ஆனால் திருமணம் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டுட்டே வந்து வரும். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து ஆறாம் பாவத்தையோ இல்லை பன்னிரெண்டாம் பாவத்தையோ இயக்கிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையாயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையாக வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.